வணக்கம். நமது பிரபஞ்ச நிகழ்ச்சிக்கு அனைவரையும் மனதார வரவேற்கிறோம். நாம் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்க முதலில் தியானம் செய்வோம். தொடக்க விழிப்பு, சுவாசமும் அமைதியும். இப்போது கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் மனதை உங்கள் மூச்சிற்கு கொண்டு வாருங்கள். ஒரு ஆழமான மூச்சை இழுத்து நீங்கள் உள்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சும் சக்தியை கொண்டு வருகிறது. விட்டுவிடும் ஒவ்வொரு மூச்சும் மந்தத்தை வெளியே விடுகிறது. மூச்சு இழுத்து நீங்கள் புத்துணர்வாகிறீர்கள். மூச்சு விட்டுவிடுங்கள், உங்களை சுத்திகரிக்கிறீர்கள். இந்த நாளை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க தயாராகுங்கள். மூலாதார சக்கர தூண்டல், ரூட் சக்ரா. உங்கள் பின்புற கொடியில் உள்ள சக்தியை கற்பனை செய்யுங்கள். அது சிவப்பு நிறம், நிலையாக, உறுதியாக, சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. நான் நிலை கொண்டவன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். எனது அடித்தளம் வலுவாக இருக்கிறது. இந்த நிலைத்தன்மை உங்கள் வியாபார வாழ்க்கையின் நம்பிக்கையை உருவாக்குகிறது. மூன்று. சுவாதிஸ்தான சக்கர தூண்டல், சேக்ரல் சக்ரா. இப்போது உங்கள் இடுப்பு பகுதியில் ஒளிவீசும் கதிரான ஆரஞ்சு வண்ண சக்கரத்தை கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் ஆர்வமும் ரசனையையும் பிரதிநிதிக்கிறது. நான் புதிய எண்ணங்களை விரும்புகிறேன். எனது உந்துதல் என் வெற்றிக்கான சக்தி. இந்த சக்கரம் உங்கள் வியாபாரத்திற்கே தேவையான நவீன எண்ணங்களை தருகிறது. மணிப்பூரக சக்கர தூண்டல், சோலர் பிளெக்சஸ் சக்ரா. உங்கள் வயிற்று பகுதியில் உக்கிரமான மஞ்சள் ஒளியை உணருங்கள். அது உங்களது தன்னம்பிக்கை, முடிவெடுக்கும் திறனை தூண்டுகிறது. நான் முடிவெடுக்கிறவன். நான் என் வாழ்க்கையின் தலைவராக இருக்கிறேன். வியாபாரத்தில் வெற்றி உங்கள் உள்நிலை தலைவர் மனதிலிருந்து உருவாகிறது. அநாகத சக்கரம், ஹார்ட் சக்ரா. உங்கள் இருதயத்தில் பச்சை ஒளி வீசுகிறது. அது கருணையையும் உறவுகளையும் உணர்வுகளையும் பிரதிபலிக்கிறது. உருவாகச் சொல்க, நான் அன்போடு வாழ்கிறேன். நான் அனைவருடன் நேர்மையாக தொடர்பு கொள்கிறேன். வெற்றிகரமான வியாபாரம் உண்மையான உறவுகளை மேம்படுத்தும் போது உருவாகிறது. விஷுத்தி சக்கரம், த்ரோட் சக்ரா. கழுத்து பகுதியில் நீல ஒளி பிரகாசிக்கிறது. இது உங்கள் உரையாடல் திறன், உண்மையான வெளிப்பாடு.
நான் தைரியமாக பேசுகிறேன். என் வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு பேச்சும் ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். ஆஜ்ஞா சக்கரம், தேர்ட் ஐ சக்ரா. நடுப்பு புருவங்களுக்கு இடையில் ஊதா ஒளி. இது உள்ளுணர்வும் தெளிவும் தரும் சக்கரம். எனக்கு தெளிவான பார்வை இருக்கிறது. நான் என்னை நம்புகிறேன். உங்கள் வியாபாரம் முன்னோக்கி போக வேண்டும் என்றால் உள்பார்வை தேவை. சஹஸ்ரார சக்கரம், கிரவுன் சக்ரா. தலையின் மேல் வெள்ளை ஒளி வீசுகிறது. இது கடவுளுடன், உயர் அறிவியுடன் இணைப்பை தருகிறது. நான் ஒளியுடன் இணைக்கப்பட்டவன். நான் முழுமையான சக்தி. புத்தியையும் ஆழத்தையும் கொண்டு முடிவெடுங்கள். சக்தி ஒருங்கிணைப்பு. இப்போது ஒவ்வொரு சக்கரத்தையும் உங்கள் உடலின் வழியாக ஒளியாக பாயும் போது கற்பனை செய்யுங்கள். மூலாதாரத்திலிருந்து சஹஸ்ராரம் வரை ஒளி ஓடுகிறது. உங்கள் உடலும் மனமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் சக்தி மேலெழும்புகிறது. முடிவுத்தன்மை மற்றும் உணர்வு உயர்வு. மீண்டும் ஆழமான மூச்சை இழுத்து விடுங்கள். மூச்சை உணருங்கள். உங்கள் உடலை மெதுவாக இயக்குங்கள். கண்களை திறக்க தயார் ஆகுங்கள். இன்று நீங்கள் வெற்றி காண உள்ளீர்கள். உங்கள் உள்ளுணர்வு வழிகாட்டும். உங்கள் சக்தி பாதுகாக்கும். உங்கள் செயல்கள் வெற்றியை உண்டாக்கும்.